அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்களா இருக்காங்க. தைரியமும் உற்சாகமும் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு. இவங்க ரொம்பவும் நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இதுதான் இவங்களோட பெரிய மைனஸா இருக்கு. ஏன்னா நல்லவங்க என்னைக்கு நல்லா இருந்திருக்காங்க இந்த உலகத்துல? சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் என்ற மனப்பான்மையுடன் வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மனநிலையோட வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமாயிருக்கு, நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. கும்பம் ராசியில இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி விரிவா நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. மீனம் ராசி குருவின் வீடு அப்படிங்கிறதால பெரும்பாலும் தோஷம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சனி பெயர்ச்சியால யாராருக்கு குபேர சம்பத்துக்கள் கிடைக்க போகுது, யார் வாழ்க்கை மாறப்போகுது, யாருக்கு திருமணம் நடக்க போகுது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கடந்த பத்து வருஷமா கண்டக சனி அர்த்தாஷ்டம சனியால பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வரப்போறார். ஐந்தாம் இடம் யோகஸ்தானம் அப்படிங்கறதால சனி யோகங்களை தரப்போகிறாரு. சனி கொடுத்தா எவராலையுமே தடுக்க முடியாதுங்க. சனி பகவான் கருணை உள்ளவர். அவர் கொடுக்கும் காலகட்டத்துல கடினமாக உழைக்க வைப்பாரு. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால என்ன வரம் கேட்டாலும் தருவாருங்க. உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு மரியாதை கிடைக்கும். கம்பெனியில உங்கள் மதிப்பு உயரும். நீங்க வந்தாலே போதும் என்ற நிலை உருவாகும். வீட்டுக்கடன் சரியாயிரும். புதிய கார் வாங்கும் யோகம் உண்டாகும். புத்திர சாந்தனம் பாக்கியம் கிடைக்கும். பத்து வருஷம் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. சொத்துக்கள் சேர்வதற்கான யோகங்கள் உண்டுங்க. ரொம்ப நாளா ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் நிறைவேற போகுதுங்க. ரொம்ப நாளா ஆசைப்பட்ட சொத்துக்கள் கிடைக்க போகுது. ஐந்து குடையவன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் வரும். ஏற்கனவே தம்பதிக்குள் இந்த சண்டைகள் இருந்துச்சுன்னா அந்த சண்டையெல்லாம் சரியாயிரும். ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கறதுனால கம்பெனி லாபத்துல போகும். இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனஸ்தானம் உண்டாகும். ரன்னிங்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்குங்க. நீங்க விளையாட்டுல ஜெயிச்சு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. சனி பெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நன்மை தரப்போகுது. சனி உங்களை தண்டித்து இப்போது நல்லது செய்ய வந்துட்டாரு. ராகு பகவான் ஒரு பக்கம், சனி பகவான் ஒரு பக்கம் உங்களை வாட்டி வதைச்சாலும் குரு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாக போகுது. டிசம்பர் மாதம் ஆறு வரைக்கும் பழைய காதலியிடம் இருந்து போன் வரும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் பழகாதீங்க. பழைய காதலி போன் பண்ணா பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
Viruchigam ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி பல விதமான நன்மைகளை அள்ளித்தர போகுதுங்க. பொறுப்புகள் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளிடமிருந்து அழுத்தம் இருக்கலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. பொறுமையா இருந்தா நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்குங்க. செலவு அதிகமாயிருக்கும். வீட்டுக்காகவும் குடும்பத்துக்காகவும் சேமிப்பு முக்கியங்க. உங்க தொழிலில் திடீர் லாபம் வருங்க. சனி மன அழுத்தத்தை தருவாரு. அதை கண்டு நீங்க பயக்கக்கூடாது. ஆனா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீட்டில் சின்ன சின்ன கவலைகள் வந்து மறையுங்க. உங்களுடைய உடல் நலத்தை இந்த காலகட்டத்தில் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் தினமும் உடற்பயிற்சி பண்ணுங்க. நேரத்துக்கு உணவை எடுத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா கரைஞ்சு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரத்தை தவறாம பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமைகள்ல எள் தீபம் ஏற்றி தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. கருப்புளுந்து தானம் பண்ணுங்க. அனுமன் வழிபாடு பண்ணுங்க. தினமும் முருகரை மனதார வணங்கிட்டு உங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க.
நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் குணாதிசயங்களை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. பல எதிரிகளை சமாளித்து மற்றவங்களோட தவறான அபிப்பிராயங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால இவங்க கோபமாகவும் தனிமைப்பட்டவர்களாகவும் மாறப்படுறாங்க. வெளியில கரடுமுரடாக தென்று தோன்றினாலும் உள்ளுக்குள்ள மென்மையான மனதுடையவங்களா இவங்க இருக்காங்க. கடந்த காலங்களில் பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவங்க அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கிரகநிலைகள் சாதகமாக மாறுவதால விருச்சிகம் ராசியினர் நல்ல பலன்களை பெற போறாங்க. சனி, குரு, செவ்வாய், ராகு ஆகிய நான்கு கிரகங்களும் உதவிகரமாக இருக்குது. செவ்வாய் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கும். குரு சில தடைகளை ஏற்படுத்தினாலும் மன வலிமையால் அதை சமாளிக்கலாம். சனி உழைப்பை சோதித்து அதற்கான பலனை தருவார். ராகு நல்லவர் யாரு கெட்டவர் யாரு என்பதை வெளிப்படுத்துவார். அடுத்த அறுபது நாட்களில் மனதளவில் சில சோதனைகள் இருந்தாலும் வெளி உலகத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மற்றவர்கள் பொறாமப்படும் அளவுக்கு வாழ்க்கை மேம்பட போகுது. புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது. கல்வி முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது கவனம் தேவைங்க. பழைய கடன்கள் அடைக்கப்படும். காதல் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் தீரும். திருமண யோகம் உண்டாகும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமானை பதினோரு முறை வலம் வந்து ஜெபம் செய்வது மன அமைதியை தரும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் வழிபாடு செய்வது உழைப்புக்கு உண்டான பலனை தரும். சனிக்கிழமைகளில் கருப்பு உளுந்து தானம் கொடுக்கிறது, புதன்கிழமைகளில் விஷ்ணு சன்னதியில தீபம் ஏற்றுவது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க.
உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு, கருப்பு, பச்சைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. சனி உழைப்பை ஆசீர்வதிக்கிறாரு. செவ்வாய் தைரியத்துக்கு தீப்பொறி போல் செயல்படுறாரு. குரு பாதையை வெளிச்சமாக்கி தராரு. விருச்சிகம் ராசியினர் யாரையும் நம்பாம பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. குலதெய்வத்தை வழிபடுறது மிகவும் முக்கியங்க. முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவா என்று ஜெயிப்பது, குரு பகவானை மற்றும் சனீஸ்வர பகவானை போற்றி துதிப்பதும் நன்மை தருங்க உங்க வாழ்க்கையில. இந்த அறுபது நாட்கள்ல விருச்சிகம் ராசியினர் வெற்றியை நோக்கி பயணிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை செய்கிறதன் மூலமாக நீங்கள் செஞ்ச பாவங்கள் நிச்சயமாக குறையுங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை முதியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.